இந்த பாருங்க,
கூட்டுறவு வங்கியில அஞ்சு சவரன் கடன் வாங்குறா தள்ளுபடி. நாளைக்கே போய் வாங்கிருங்க, வரப்போறது நம்மாச்சு.
நகைக்கடன் நீங்கள் எல்லாம் வீட்டில் வச்சிருக்க நகையெல்லாம் கொண்டு அடமானம் வைங்க, அடமானம் வச்சீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி திமுக வாக்குறுதி கொடுத்துச்சு. யார் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எல்லாம் அவர் சொன்ன வாக்குறுதியை நம்பி நீங்க கொண்டு போய் எல்லாரும் கொண்டு போய் நகையை கொண்டு அடகு வச்சீங்க. இன்னைய வரைக்கும் அந்த நகை கடன் தள்ளுபடி செய்யிருக்கா? இல்லவே இல்லை. இப்படியான பொய்யான வாக்குறுதிகள் சொல்வதே அவங்களுடைய திராவிட கட்சியுடைய நிலை. நீங்களே ஏமாந்துறீங்க. அவர் சொன்ன உடனே உடனே ரத்து பண்ணுவார் ரத்து பண்ணுவார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாய்ப்பே இல்லை. இப்பேற்பட்ட பொய் வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றி பொழைப்பு நடத்துகின்ற கூட்டம் தான் திராவிட கூட்டம், குறிப்பாக திமுக. அதற்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை தான் நான் உங்களிடம் கேட்கின்றேன். அப்பேற்பட்ட ஏமாற்று பேர்களுக்கு வாக்களிக்காமல் பிரதமர் மோடி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராகிய எனக்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள்.
பாரத பிரதமர் மோடி கண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரட்டும், தென்காசி வளரட்டும்.